கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை நீங்கள் ஒரு நியூஸாகவும் எடுத்துக்கலாம், ஒரு அப்டேட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா இதை ஒரு ரூமராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதை நீங்கள் ஒரு ஃப்யூச்சரில், அதாவது எப்போனாலும் இதை ஒருவேளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நியூஸ் தான். நியூஸ் இல்லை ரூமர், இது ஒரு அப்டேட் இப்படி ஒன்று வந்திருக்கு, ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு சின்ன ஹாப்பியாகவே இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ அப்படி என்ன நடந்துச்சு ப்ரோ அப்படின்னா அதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது UFC fighter கார்னருக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஃப்யூச்சரில் மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதை நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆலில் போட்டு வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்டை பற்றி உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் அதை பார்த்து மகிழலாம். நான் உங்கள்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட்டில் நினைக்கிறேன்ல, அதெல்லாம் நீங்கள் வாசிச்சு பாருங்கள். அதில் என்ன கொடுத்துருக்குன்னா, ஸோ 2016 டைமில் இந்த கதை ஆரம்பிக்குது. அதான் 2016 டைமில் நம்மளோட கார்னர் WWE பற்றி கொஞ்சம் ஒரு இழிவாக ஒரு விஷயத்த பேசியிருப்பார். அதாவது UFCயில் மேட்செல்லாம் சண்டே தான் நடக்கும். ஸோ அவர் சொல்லுவார், சண்டே நடக்கிற UFC மேட்ச்சில் நடக்கிற மேட்ச்சில் நான் ஒரு UFC fighter கூட விளையாடுறதுக்கு பதிலாக WWE ரெஸ்லரில் நான் அன்னைக்கு 2 பேர்த்த நான் அடித்து வீழ்த்தி நான் வின் ஆயிடுறேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு ரீப்ளே கொடுக்குற விதமாக நம்மளோட ரோமன் ரெயின்ஸ் பயங்கர கடுப்பில், நீ என் கால் சைஸ் கூட இல்லை, நீ எல்லாம் எங்களை தப்பாக பேசுறியா அப்படிங்கிற மாதிரி அவர் ட்வீட் பண்ணியிருப்பார் 2016 டைமில் உள்ளது. ஸோ அந்த ட்வீட் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கான். ஸோ அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன ரீசன் அப்படின்னா, அதாவது இப்போ UFCயும் நம்மளோட WWEயும் ஒரு பேரண்ட் கம்பெனியான எண்டவர் கம்பெனி கூட ஒன்று சேர்ந்துருக்கு. எண்டவர் வாங்கினோடனே நம்ம WWEல நிறைய விதமான சேஞ்சஸை பார்த்துட்டு இருக்கோம். அதில் ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டியது நம்ம பார்க்க போகிற NXTல நடக்கக்கூடிய ஒரு பேட்டில் கிரவுண்ட் பேப்பர்வியூ தான். ஸோ அது ஃபஸ்ட்டு டைமாக நம்மளோட UFC அந்த ரிங்கில் பார்த்திங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரிலாம் WWEயும் UFCயும் இந்த மாதிரி ஒரு சின்ன மைதானத்தில் அப்படி அங்கே நடக்கிறதுனால ஒருவேளை WWEல இன்னும் நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். உதாரணமாக WWEல நம்ம ரத்த காட்சிகள் இந்த மாதிரி நிறைய சம்பவத்தை நம்ம பார்க்கலாங்கிற மாதிரி. அதாவது அதில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு லாஸ்ட் அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் படித்து பாருங்க. அதில் இனி ஃப்யூச்சரில் கூட நம்ம UFCயும் WWEயும் சேர்ந்தாப்புல ஒரு மேட்ச் நிறைய மேட்சஸ் பண்ணலாம், சேர்ந்து அந்த ரிங்லேயே நிறைய பேப்பர் வியூ கூட சேர்த்தாப்புல நடக்கலாம், அந்த மாதிரி ஒரு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்மளுக்கு காரணத்துக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் இதுக்கு முன்னமே இவங்க சண்டை போட்ட அந்த ஒரு ட்வீட் இருக்குல்ல, அதை இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரல் பண்ணி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அப்படின்னா உண்மையிலே இப்படி கார்னருக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் நடக்குமா அப்படின்னா இதெல்லாம் 100% அஃபிஷியல் அவங்க ஒன்றும் வெளியூரில். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வேளை பிளான் போட்டுட்டு இருக்காங்க அப்படி மாதிரி ஒரு சின்ன விஷயமும் கசிஞ்சிருக்கு. அது எது வச்சு கசிஞ்சிருக்கு அப்படின்னா, நம்மளோட ரோமன் ரெயின்ஸும் கார்னரும் அந்த ஒரு ட்வீட் பண்ணியிருப்பாங்களா, அந்த ட்வீட் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வேணால் யூடியூப்பில் அதை ட்விட்டரில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கிடுங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு வேளை இதை க்ரியேட் இந்த மாதிரி பண்ணி விட்ருக்காங்க அந்த மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ ஒருவேளை அப்படியே பிளான் நடக்குது, ரோமன் ரெயின்ஸுக்கும் கார்னருக்கும் இந்த மாதிரி மேட்ச் நடக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களோட தாட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஒரு வேளை நடக்கலாம். ஒரு 100க்கு ஒரு 30% தான் நடக்க வாய்ப்பு இருக்கு. என்ன ப்ரோ பர்டிகுலர் அதுக்குன்னு வீடியோ போட்டுட்டு பொசுக்குன்னு 30% தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ இது எப்படி நம்பணுமா வேண்டாமானா நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா UFCயும் சரி WWEயும் சரி இது பார்த்திங்கன்னா ஒரே பேரண்ட் கம்பெனிக்கு உள்ளே தான் நடக்குது. ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா இப்போ NXTலையும் அந்த ஒரு பேப்பர் பார்த்தீங்கன்னா UFC ரிங்கில் தான் நடக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால இந்த மேட்ச்சு பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச் மட்டும் தான் இல்லை, ஃப்யூச்சரில் நம்ம இந்த மாதிரி UFC ஃபைட்டர்ஸும் சரி WWE ரெஸ்லர்ஸும் சரி இவங்களுக்குள்ளேயே சில சில சின்ன சின்ன ஸ்டோரி லைனுக்குள்ளே இன்வால்வ் ஆகி அவங்களுக்கான ஸ்டோரி லைனை இழுத்து அது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மேட்சஸாக ஃப்யூச்சரில் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் எதை வச்சு இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு நம்மளோட ஷேனா பெஸ்லரும் சரி ராண்டா ரூசியும் சரி அவங்க ஒரு UFC fighter தான். பட் இப்போ இடைக்கு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு ஸ்டோரி நடந்திருக்கும். அதாவது எண்டவர்கிட்ட போனதுக்கப்புறம். ஸோ அது எப்படி வந்திருக்கும் அப்படின்னா UFC ஸ்டைலில் அவங்க பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் தான், ஆனால் அந்த ஸ்டைல் ஃபைட்டிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா UFC ஸ்டைலில் நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறாங்க. வேறு அதுக்கப்புறம் இப்போ WWE நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இனி அதுக்கடுத்து இப்போ NXTலேயும் பார்த்தீங்கன்னா அது NXT ரிங்கில் நடக்காமல் பார்த்தீங்கன்னா UFC ரிங்கில் நடக்குது. ஸோ இதுக்கு ஒருவேளை இப்படியெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி மட்டும் நடந்துச்சு ஒருவேளை இப்படியெல்லாம் நிறையா ரெண்டு ரோமனுக்கும் கார்னருக்கும்னு இல்லை, இந்த மாதிரி WWE UFCயும் சேர்ந்து நிறைய மேட்சஸ் எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா உண்மையில அந்த மல்யுத்தம் அந்த ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பூம் ஆயிரும். உதாரணமாக UFC ஃபேன்ஸும் சரி WWE ஃபேன்ஸும் சரி, சில ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா UFC பார்க்க மாட்டாங்க, சில ரசிகர்கள் வந்து WWE பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு கொலாபரேஷன் பண்ண நேரம் கண்டிப்பாக ரெண்டு கம்பெனியில் உள்ள ஃபேன்ஸுமே சேர்ந்து WWE பார்ப்பாங்க. உதாரணமாக எந்த வாரம் இதுக்கு தான் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒருவேளை இப்படி பண்ணாச்சுன்னா அவங்க நிறைய கல்லா கட்டலாம். இதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வேளை பிளான் போட்டதாட்டு அந்த இப்போலாம் போட்டிருந்தாலும் இப்படி தான் இருக்கும் ப்ரோ. ஒருவேளை பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட மேட்ச் நடக்குதுன்னு வச்சு விடுவோமே, அது ரியலாக இருக்குமா இல்லைன்னா ஸ்கிரிப்டடாக இதேமாரி WWE மாரி நடக்குமா அப்படின்னா அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டில் தான் நடக்கும். ஏன்னா ரியலாக கொண்டு விட மாட்டாங்க. அப்படி மட்டும் நடந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக கம்பெனியெல்லாம் கேஸ் போட்டு இழுத்து மூடிட வேண்டியதுதான். ஏன்னா UFCங்கிறது உண்மையான ஒரு ரெஸ்லிங். பட்டு WWE பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டட் என்டர்டைன்மெண்ட்டாக மூலியமான ஒரு சின்ன ரெஸ்லிங். ஸோ இவங்களுக்குள்ள அந்த மாதிரியெல்லாம் போட முடியாது. அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் மூலயமா இந்த மாதிரி UFC ஸ்டைலில் கொண்டு வந்து என்ன உண்மையான அடி போடுவாங்க, உண்மையிலே ரத்தம் வரும், உண்மையிலே இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் வின் ஆவது யார், அந்த கதைகள் மட்டும் ஸ்கிரிப்டட். இந்த ட்வீட்டுமே பார்த்தீங்கன்னா 2016இல் உள்ளது தான். பட் இப்போ பேரண்ட்டுக்கு அது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எதிரியாக இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே கம்பெனிக்கு கீழே தான் ரெண்டு UFCயும் WWEயும் வராங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் சண்டை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு மூலியமாக தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஸ்கிரிப்ட் மூலியமாக தான் நடக்கும். பிளான் போட்டிருந்தாலும் கண்டிப்பாக ரெஸ்லர்ஸ் எல்லாம் ஒத்துழைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா என்னோட கருத்தை சொல்கிறேன், கண்டிப்பாக உண்மையிலே நல்லா இருக்கும். WWE ரேட்டிங்கும் சரி UFC ரேட்டிங்கும் வேறு லெவலில் புஷ் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? UFCயும் WWEயும் இப்படி சேர்ந்து மேட்ச் பண்ணாங்கன்னா நீங்கள் WWEயும் UFCயும் பார்ப்பீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக WWEயும் சொல்லலை, UFCலேயும் இருந்து சொல்லலை. இது பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டில் இருந்து வந்திருக்கு. பட் இது பார்த்தீங்கன்னா ஏறக்குறையா இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். இது அஃபிஷியலாக இல்லை, ஃப்யூச்சரில் ஒரு வேளை நடக்கலாம். 2016இல் உள்ள அந்த ட்வீட் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ யாரும் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க, ஆனால் எதிர்பாருங்க. ஸோ வீடியோ அவ்வளோதான், பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Thank you.